தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. சென்னை வானகரம் ஸ்ரீவாரு மண்டபத்தில் பிரம்மாண்டமான முறையில் தற்பொழுது பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. அதன் காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரனை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யாததால் அவர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அடுத்த தமிழக பாஜக தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான தற்பொழுது பிரம்மாண்ட பதவியேற்பு விழா சென்னை வானகரம் ஸ்ரீவாரு மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. அதன் காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம், நேரலையாகவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதவியேற்பு விழாவில் பேசிய அண்ணாமலை, என்னை விட தகுதியானவர்கள் 90% பேர் மேடைக்கு கீழ் அமர்ந்திருக்கிறார்கள் என்று முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறார். அந்த வகையில் தற்பொழுது பிரம்மாண்டமான முறையில் பதவியேற்பு விழா தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு பதவியேற்பு விழா பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வருகிறது. சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் தற்பொழுது பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டதாக தற்பொழுது தேசிய பாஜக தலைமை சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நயினார் நாகேந்திரனை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யாததால் அடுத்த பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது வெற்றி சான்றிதழை நயினார் நாகேந்திரனிடம் கிஷன் ரெட்டி வழங்கியிருக்கிறார். அந்த வகையில் தற்பொழுது பிரம்மாண்டமான முறையில் பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. அதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2026இல் தீய சக்தி திமுகவை அகற்றுவோம் என நயினார் நாகேந்திரன் பதவியேற்பு விழாவில் அண்ணாமலை பேசியிருக்கிறார். முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை சிறப்புரையாற்றிய நிலையில் தற்பொழுது விழா மேடையில் அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யார் தலைவராக வந்தாலும் முழு மனதாக ஏற்றுக்கொண்டு பயணிக்கும் கட்சி பாஜக என்றும் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார்.